ரெகுலராக ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் இங்கே தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
Velavan store super.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நீ சமைக்கணும்னா சமைக்கணும், நீ வந்து துணி துவைக்கணும்னா துவைக்கணும். இது பெரியார் கண்ட கனவு. ஆணும் பெண்ணும் சமமாக வேலை செய்யணும், பிள்ளைகளை வந்து சமமாக பார்க்கணும்னு சொன்னது தந்தை பெரியார். அவர் கண்ட கனவை மக்கள் மன்றம் இன்னைக்கு வந்து இருபத்தைந்து வருடங்களாக நிறைவேற்றி இருக்கோம் காஞ்சிபுரத்துல. நிறைய பேர் வருவாங்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க. எங்களுக்கு நண்பர்கள் ஒரு சிலர் எங்களுக்கு உதவி செய்கிறார்கள். நாங்கள் முழு நேரம் செம்மையே எங்களுடைய வேலையை செய்யணும். இன்னைக்கு காஞ்சிபுரத்துல ஒரே தொல்லைங்க, ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரனுடைய தொல்லை தாங்காது. நாங்க தான் அவன் கொட்டை அடக்கி இருக்கோம். எப்படி அடக்கணும்னு கேளுங்க. அவன் போனான்னா கோடேரிக்கு போன ஒரு பகுதி, அந்த பகுதியில தலித்து மக்களே இருக்கக்கூடாது, ஓடி இருக்கும். நாங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு குற்றம் பண்ணோம், நீ ரொம்ப ஆட்டம் போட்டீங்கன்னா மனத்துக்குள்ள வந்து மாட்டுக்கறியை போடுவோம், மாட்டு எலும்ப போடுவோம் அப்படின்னு ஒரே ஒரே ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு பயந்துருக்கான். ஏன்னா மாட்டுக்கறினா அவ்வளவு அலர்ஜி சீப்பு. அதே இடத்துல எங்க அமைப்புல உள்ள ஒரு தம்பியினுடைய குழந்தைக்கு திப்பு சுல்தானு சங்கர மடம் பக்கத்துல பெரியார் சிலை முன்பு வச்சோம். பஜாரவண்டியோட போலீஸ் வந்துச்சு, திப்பு சுல்தான் என்று பேர் வைக்கக்கூடாது. அப்ப எங்க எங்க கூட இருக்க தம்பி சொன்னாங்க, அப்ப குளத்தூர் மணியன் தான் பேர் வைக்கிறாரு. அப்ப வந்து சொன்னா, என் பிள்ளைக்கு நான் பேர் வைப்பேன், உமாவுக்கும் பாலமுருகனுக்கும் பிறந்த பிள்ளைக்கு திப்பு சுல்தான் என்று பேர் வைக்கிறோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு மாட்டு இருந்த அதே சங்கர மடம் முன்பு வைத்தோம். அன்னைக்குதான் அவனுக்கு ஒரு பெரிய செருப்படி கொடுத்தோம். வழக்குகள் இங்க இருக்கிறவங்க யாரும் வழக்கு வழக்கு போடுறவங்க சிறை சிறைன்னா என்ன பயமா என்ன? நம்மளாம் ஆயிரத்தி எட்டு சிறையை பார்த்துட்டோம். எல்லாம் திருச்சி சிறையை பார்த்துருக்கோம், புதுக்கோட்டை சிறையை பார்த்துருக்கோம், புழல் சிறையை பார்த்துருக்கோம், வேலூர் சிறையை பார்த்துருக்கோம். எல்லா சிறைக்கும் சென்றவங்க தான் பெரும்பாலும். நாங்க மட்டும் நான் மட்டும்தான் சிறைக்கு சென்றவங்கன்னு சொல்ல வரல, இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சிறையை பார்த்தவங்க தான். இன்னைக்கு பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கா அந்த பையன் சீமா பொறுக்கி. அப்ப செங்கோடிய வந்து சொல்றான், செங்கோடி ஒவ்வொரு வயசுல ஒவ்வொரு வயசு பள்ளிக்கூடம் போயிட்டு அந்த அந்த மஞ்சள் கலர் பையன் சுத்திட்டு வந்தான். அப்ப அவங்க வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்கும் போது நாங்க சொன்னோம், இவன் சமூகத்துக்காக வேலை செய்வாங்க போது அவங்க அம்மா கைய பிடிச்சி என் கையில கொடுத்தாங்க, இனிமே உங்க பொண்ணு உங்க அமைப்புக்குள்ள கொடுத்தாங்க. அவ இருபத்தி ஒரு வயசுல மூணு பேர் விடுதலைக்காக, ஏழு பேர் விடுதலைக்காக தன் உயிரை collector office, taluka office, taluka office, court, fire service, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல தன்னை மாய்த்து கொண்டான். அந்த கழுதை அந்த கம்யூனிட்டி இருக்காங்க. சீமா சொல்றான், செங்கோடி அவ பிள்ளையா, என் மனப்பு என்னுடைய பாசறையில் பிறந்த பிள்ளை சொன்னா அந்த நாய் அவன் என்ன பண்ணலாம் சொல்லுங்க. அந்த பொறுக்கி சொல்றாங்க, ஐயோ அவன் இருந்தா தான் வச்சுக்கோங்களேன், அவனை பொம்பளை பொறுக்கி பாலியல் குற்றவாளி, எத்தனை பெண்களை இந்த மாதிரி நாசப்படுத்திருக்கான் திருட்டு பையன். அவன் போய் சொல்றான், ஏன் என்னுடைய புள்ள செங்கொடிங்கிறான். அவன் சாவுக்கு வந்தான், இறப்புக்கு வந்தான். அந்த நாய் வரும்போது எல்லாரும் வாரோம், அவர் வந்து துணி மாத்துறதுக்கு ரூம் வேணுமா? ஏங்க இறப்புல போய் யாராவது துணி மாத்த ரூம் கேட்பாங்களா? அடிச்சு துரத்தணும், காட்டு துரத்தணும், போடா வெளியே போடா நாய் இங்க வராங்கன்னு சொல்லி. அந்த நாய் இன்னைக்கு என்ன பண்ணுது? செங்கொடி அவன் புள்ளன்னு சொல்லிட்டு மாநாடு நடத்துறா திருச்சியில. எங்க பக்கம் வருவான்னு நினைக்கிறேன், கம்யூனிட்டி வர மாட்டேங்கிறேன், என்னன்னே தெரியல. வந்தானா பொழந்து பொழ பொழ பொழந்து அனுப்புவோம். அவன் வரமாட்டேங்கிறான். இதை சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் என்ன பண்றான், ரெண்டு மூணு முஸ்லீம் பெண்களை வச்சுக்கிறான் கூட. இஸ்லாமிய தோழர் பாவம், அந்த பிள்ளைங்க எப்படி தெரியல, பாவம் அந்த பிள்ளைங்க அவங்க பேரண்ட்ஸ் இருந்தா பார்த்தா கொஞ்சம் பேசணும். அந்த பிள்ளைங்களை வச்சுட்டு பெரியாரை கேவலமா பேசுறேன். பெரியார் வந்து பெரியார் வந்து என்ன சொன்னாரு? பெரியார் வந்து இன்னைக்கு பிள்ளைங்க படிக்கணும், சைக்கிள் ஓட்டணும், ஏரோப்ளான் ஓட்டணும்னு கனவு கண்ட ஒரு பெரியார். அவர் மாதிரி ஒரு உன்னதமான தலைவனை இவன் வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு அவங்கெல்லாம் வேடிக்கைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்து. எனக்கு ரொம்ப வருத்தம் தோழர், எனக்கெல்லாம் உயிரெல்லாம் மயிராது. அவனை பார்த்தோம்னா குட்டி குட்டி சாவடிகளை ஓடுறது உயிரெல்லாம் மயிராது. போங்க, தூக்கம் வர மாட்டேங்குது. குமரன் தோழர் சொன்ன போல, குமரன் தோழர் சொன்ன மாதிரி தூக்கமே வர மாட்டேங்குது. பெரியார் முதல்ல மன வலி வேதனையா என்ன பண்றது? பண்ணணும். இளைஞர்கள்னா இப்ப இருக்கக்கூடிய பெரியவங்க அவங்க உங்க பிள்ளைங்களை வந்து சமூகத்துக்காக கொடுங்க, கூட்டு வாங்க, சமூகத்தை பத்தி சொல்லுங்க, போராட்ட களத்துக்கு வாங்க. இப்பெல்லாம் என்னன்னா அந்த காலத்துல உள்ளவங்க தான் இன்னைக்கு போராடி இருக்கோம். சின்ன பிள்ளைங்களை வந்து பெரும்பாலும் அவங்க அவங்க பிள்ளைங்க படிக்கணும், ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், பெரிய டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். இது மட்டும்தான் நம்ம கடமை இருக்கு. இந்த மண்ணுக்காக உழைச்சு மகத்தான தலைவருக்காக போராட வாங்கினாரு. ஒரு ஒரு தகப்பனும் தாய்மார்களும் அந்த பிள்ளைகளை வந்து தெருவுக்கு வீதி கிடக்கணும்னு கேட்கிறேன் தோழர்களே. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்லணும். இந்த போராட்டம் இதையோட முடிச்சிடக்கூடாது. தோழர் சொன்னாரு, யாரு மனோஜ் தோழர், இன்னைக்கு வந்து தொடங்குறோம், இது தொடக்க இடமாக இருக்கணும். பட்டி தொட்டியெல்லாம் வந்து நீ சீமானை எடுத்துட்டு போகணும். சீமானை மட்டும் வேணாம், அவன் கூட இருக்க பாருங்க ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கார இங்க ஆளெல்லாம் நினைக்கிற பாருங்க, இங்க வந்து ஆண்டுதான் தமிழகத்தை புடிச்சிடலாம் நினைக்கிற பாருங்க. ஒரு போல அந்த மோடி செல்லாதுங்கிறத வீதி தெரு தெருவாக நம்ம வந்து எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இல்லைன்னா நம்ம எல்லாரும் வந்து அழிஞ்சு போவோம், சீக்கிரமா செத்துருவோம். அதுக்கு நம்மளாம் தன்மானத்தோட சுயமரியாதையோட சுய கௌரவமா வாழணும் அப்படின்னா நம்ம வந்து தந்தை பெரியாரை வந்து வீதி வீதியாக எடுத்து செல்லணும் தோழரே. அதோடு மட்டும் இல்ல, தேசிய தலைவர் சொல்லியிருக்காரு, ஓடாத மானம் போராடாத இனமும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லைன்னு சொல்லியிருக்காரு நம்ம தேசிய தலைவர். அதே போல சொல்லியிருக்காரு நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர், கெஞ்சுவதாலோ மனு போடுவதாலோ இறந்த உரிமை பெற முடியாது, இரக்கமற்ற போராட்டம் ஒன்றே தீர்வு. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அதே போல நமது தலைவர் பகுத்தறிவு தந்தை பெரியார் சொல்லியிருக்கார், அடங்கி வாழ்வது அவமானம், போராடி வாழ்வது தன்மானம் சொல்லியிருக்கார். ஆகவே தோழர்களே, கெஞ்சுவதாலோ மனு போடுவதாலோ இழந்த உரிமை பெற முடியாது. இரக்கமற்ற போராட்டம் ஒன்றுதான். வீதியில் இறங்கி போராடுவோம், போராட தவறினால் அவமானப்படுவோம், அசிங்கப்படுவோம், இழப்புகளின்றி வெற்றிகளில்லை, சிறைக்கு செல்வது அவமானம் இல்லை என்று சொல்லி பேச வாய்ப்பு நன்றி கூறுகிறேன்.
அதனால அடக்கி வச்சுட்டாங்க. வெள்ளைக்காரன் அடக்கி வச்சதுனால யாரும் போய் அவரை வந்து அவருடைய இறுதி ஊர்வலத்துல பங்கு கொள்ள முடியல. போய் போய் வெள்ளைக்காரனுடைய வழக்கம் என்ன தெரியுமா? அவன் பிரிட்டிஷ் வழக்கப்படி ஏதாவது ஒரு சவ ஊர்வலம் போனுச்சுன்னா அவன் தொப்பியை கலட்டி பக்கத்துல வச்சுட்டு நின்று சல்யூட் அடிப்பான். அது அவனுடைய பிரிட்டிஷ் வழக்கம். இதெல்லாம் போய் இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. நான் இன்னொன்று சொல்றேன், எங்கள் பெரியார், எங்களின் பெரியார் ஐயா வ உ சிதம்பரனார், வந்த புலவர்க்கெல்லாம் மாரியன பல்பொருள் தந்த வஉசி தாழ்ந்தின்று சந்தமிழா வெண்பா சொல்லி பிச்சைக்கு பாரெங்கும் ஓடுகிறான், நான் சொல்லும் தோளும் நலிந்து. அந்த வஉசி, அந்த சிதம்பரனார் அவர்தான் எங்களின் பெரியார், எங்களுக்கு அவர்தான் பெரியார். எங்க பெரியாருங்க வெளியில வராரு, சிறையிலிருந்து கல் உடைச்சு செக்கிழுத்து வெளியே வராரு. ஒருத்தர் இல்ல அவரை வரவேற்கிறதுக்கு, ஒருத்தர் இல்ல. ஒருத்தர் இருந்தாரு, பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு இருந்தாரு. யார் அவரு? சுப்பிரமணிய சிவா என்னும் பார்ப்பனன். சுப்பிரமணிய சிவா என்னும் பார்ப்பனன். நீ சுப்பிரமணிய சிவா உன் பார்ப்பனனா பாப்பியா, இல்ல என் தாத்தனை பார்க்க வந்தவனா பாப்பியாடா? யாரா பாப்ப? அன்னைக்கு வந்தவர் நின்னவர் சுப்பிரமணிய சிவா. அவரை போய் என் பாட்டன் கட்டி பிடிக்கிறாரு. பிடிக்காதீங்க பிள்ளை வாழ், எனக்கு தொழுநோய் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த நோய் எனக்கு பரவட்டும் சொன்னான் என் பாட்டன். அன்னைக்கு பார்ப்பனன், அவர் ஒரு பார்ப்பனன், அவர் ஒரு பாப்பான், நாம அவன்கிட்ட பேசக்கூடாது, நாம அவன்கிட்ட சேரக்கூடாதுன்னு என் தாத்தா நினைச்சிருந்தா அந்த சம்பவம் நடந்திருக்குமா? அன்னைக்கு ஏன் வஉசியை பார்க்கறதுக்கு யாரும் வரலையோ அதே காரணம் தான் பாரதியை பா-, பாரதியின் இறுதி ஊர்வலத்துல வெறும் பதினான்கு பேர் கலந்து கொண்டார்கள் என்பதற்கு காரணம். இதுக்குதான், இதுக்கு என்ன காரணமோ அதுதான், அதுதான் அது, அதுக்கும் காரணம். அப்ப சொந்த சமூகத்தாலேயே, சொந்த சாதியாலேயே, சொந்த மக்களாலேயே தள்ளி வைக்கப்பட்டவர்கள் இவர்கள். இவர்களை பத்தி நீங்க பேசாதீங்க, இவன் சனாதனியா இல்லையான்றத நாங்க பேசிக்கிறோம் மீதிய.
இது பார்ட் டூன்னாங்க அண்ணன். என்னை பொறுத்தவரை இது பார்ட் ஒன்னு, பார்ட் டூ விரைவில் நடக்கும். நேரம் பற்றாக்குறை, குறவளையை கடிச்சு துப்பிட வேண்டாங்க. காலையிலேயும் காலையிலேயே மூணு நிமிஷத்துக்கு மேல பேசுனீங்கன்னா குறவளையை கடிச்சிட வேண்டாங்க. இப்போ எத்தனை நிமிஷம் ஆச்சுன்னு தெரியல. நன்றி. நாம் தமிழர். மிக்க நன்றி. எங்கள் காரைக்கால்.